கணவனை காட்டிலும் அதிகம் சம்பாதிக்கும் மனைவி விசஸ் கணவர்.
ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், அவர் வந்து ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்கிறார்.
வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வருவாங்க. என்னங்க எனக்கு டயர்டா இருக்கு, ஒரு டீ போட்டு கொடுங்க. தெரியாம பொண்டாட்டி தான் நான் போட்டு கொடுக்குறேன். எங்க ரெண்டு பிள்ளைங்களும் கவனிக்குது, அப்பா ஒரு டீ போட்டு எடுத்துருவா.
குசும்ப பத்தியாடா?
இவங்கள பார்த்து பசங்களும் நம்மள வேலை வாங்குறாங்க.
எல்லாரும் கிச்சாங்கிச்சான்னு வேலை வாங்குவாங்க சார். என்னடா இழிச்ச பாருங்க.
டயர்டா இருக்கும்ல சார், நம்மளுக்கு மூணு குழந்தைங்க.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா
அவர் மட்டும் ஆபீஸ்ல மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பார்த்துட்டு இருக்காரா?
அப்படி எல்லாம் கேட்கப்படாது.
எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாரு சார். நம்ம பொண்டாட்டிக்கு தான் நம்ம பண்றோம்.
பெரிய விஷயம்.
துணி மட்டும் துவைக்க மாட்டாரு.
இதுல நக்கல் வேறயா?
அவர் வீட்டுல இவ்வளவு வேலை செஞ்சும் கூட துணி துவைக்காததான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையா தெரியுது.
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
அவங்க வந்து நிறைய ஆடம்பரமா செலவு பண்ணுவாங்க.
தெரியுதுப்பா.
அவங்க நினைச்சா அப்பயே வாங்கிட்டு வந்துருவாங்க. நான் எதுவும் கேட்க கூடாது. கேட்டா சார் ஒரு பொண்ணு இருக்கு.
ஓகே.
டெய்லி நான் தான் ஸ்கூலுக்கு அனுப்புவேன் சார். சமையல் பண்ணி
போய் பாப்போம், சிரிச்சா மாதிரி ஒரு கேனைய சிக்க மாட்டானா என்ன?
ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு
சூப்பர்.
ஒரு மணிக்கு அப்படி சாப்பிட்டுட்டு படுப்பேன் சார். ஏன்னா சும்மாவே சாப்பிட்டு படுத்துட்டு தூங்கிட்டு இருக்க.
போதுடா சாமி, வேற அந்த தொழிலு
எந்த வேலையும் செய்யறது இல்ல, போய் இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
போதுமியா, என் ப்ரொமோஷனுக்கு உழைச்சதும் போதும். நான் என்கிட்ட போய் புண்ணாக்கு வித்து பொழைச்சுக்கிறேன், என்னை ஆள விடுங்க.
கொஞ்சம் அதிகாரம் பண்ற மாதிரி எனக்கு தோணுது சார்.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
என்னைக்காவது ஒரு நாள் தான் சமைப்பாங்க. அப்ப பார்த்து ஏதாவது இல்லாம இருக்கும். அப்ப ஏன் தக்காளி இல்ல, ஏன் வெங்காயம் இல்ல, இப்ப உடனே வேணும் எனக்கு.
இதுக்கு நீ கேரளாவுக்கு லாரியில அடிமாடா போயிருக்கலாம்டா.
இவங்க வேலை சொல்றது இல்லாம இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வேற ஹெல்ப் பண்ண சொல்லுவாங்க சார்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ. போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
எங்க வீட்டுக்காரர் சும்மா தான் இருக்காரு. உனக்கு ஏதாவது சொல்லணுமா சொல்லு, நான் சொல்றேன் அப்படின்னு சார்.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
வீட்டுக்கு வேலை பார்த்தா ஓகே, சில்லற வேலையை அவர் உங்க ஃப்ரெண்ட்ஸோட சில்லற வேலையை அவர் பார்க்கணும் என்ன அர்த்தம் அது?
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பத்து மணி வரைக்கும் இவ்வளவு வேலையும் பாக்குறாரு. அந்த மனுஷன் சும்மா இருக்க அப்படின்னா அது என்ன?
இவரு சொல்லுவாராமா, நாம கேட்டுக்கணுமா?
உங்களை சொல்லும் போது உங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது இல்ல? இப்ப ரோலை ரிவர்ஸ் பண்ணி பாருங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
சும்மா இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு சுர்ரு கோவம் வருது இல்ல? அவ இவ்வளவு வேலை பாக்குற மனுஷன் சும்மா இருக்கா சும்மா இருக்குன்னு என்ன அர்த்தம் அது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி ஃப்ரூட்ஸ் வைக்கணும். ஒவ்வொரு நாள் வந்து ஃப்ரூட்ஸ் வைக்க மறந்துடுவேன். வந்து திட்டுவாரு.
பொறுமையே பெருமை.
வேலையை விட்டு நின்னுடு, வேலைக்கு போறதுனால தான் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி பேசுவாரு.
இவரு வேலைக்கு போவாராம், நான் வீட்டுல உட்கார்ந்து இவருக்கு சேவை செய்யணுமா?
என்னால வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஈகோ தான்.
மண்ட பத்திரம்.
நீங்களே உங்களது ஈகோன்னு சொல்லிக்கிறீங்க, அடுத்து அவங்க வேலைக்கு போனா அவங்களுக்கு ஈகோ வந்துருதுங்கிறீங்க.
Sir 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 sorry sir, தப்பு பண்ணிட்டேன்.
சரி, இப்போ இப்படி வச்சுக்கோங்க. இப்போ உங்களை காட்டிலும் உங்க மனைவி பத்தாயிரம் அதிகமா சம்பளம் வாங்குறாங்க. இப்போ உங்க மனைவி வந்து வேலைக்கு போட்டு நீங்க வீட்டுல இருந்து பாத்துக்கலாமே.
வாய்ப்பில்லை ராஜா.
ஒண்ணு இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, நீ வேலையை விட்டுருன்னு சொன்னீங்கல்ல, இப்ப அதே போல அவங்க உங்களை நோக்கி வேலையை விடுன்னு சொல்ல முடியுமா?
இனிமே இந்த அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இப்ப நானும் வேலைக்கு போறேன்.
நீங்க ஆக்சுவலா அடங்கி போறதா நினைக்கிறீங்க. உண்மையிலே சொல்ல போனா சைக்காலஜிக்கலா நீங்க தான் அடக்கி ஆள்றீங்க, அதான் உண்மை.
ஆனானப்பட்ட வசூல் ராஜாவே ராங் சைடு எடுக்க வச்சிட்டியா நீ? இது தப்பு.
டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான். அவர் வந்து ஹவுஸ் ஹஸ்பண்ட். பாதி காசை வந்து கொடுத்துடுவேன், பாதி காசை வச்சுப்பேன்.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
கொடுத்துருவேன் ஃபிஃப்டி பர்சன்ட்.
ஓகே, மிச்சம் பணத்தை என்ன பண்ணுவீங்க?
யோ, என்ன கேள்வி கேக்குற நீ?
என்னுடைய தேவையை நான் செஞ்சுப்பேன் சார்.
ஐம்பது பர்சன்ட் உங்களோட தேவை என்ன?
அதான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன்ல.
மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்குவாங்க. வீக்லி ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸாவது வாங்கிடுவாங்க சார்.
ஏன்னா இது வாலிப வயசு.
என்னோட சேலரி சிக்ஸ்டி தௌசண்ட் சார். அவங்க மாடலா இருக்காங்க, ஒன் லேக் சேலரி வாங்குறாங்க.
அவங்களோட கை இந்த குடும்ப நிர்வாகத்துல எங்கெல்லாம் ஓங்கி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஆனா நீ சொன்னா கேட்க மாட்டியே.
நான் வாங்கி கொடுத்ததுனாலதான் உங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குங்கிறாங்க. அது உங்களுக்கு ஒரு ஒரு பர்சன்ட் கூடவா இல்லாம இருக்கு?
தோணி இருக்கு சார்.
தப்பெல்லாம் உங்க மேல வச்சுட்டு ஆண்டவன் மேல பழைய போட்டா அவர் என்னங்க செய்வாரு?
மனைவி காசுல வாங்குறதுல ஏன் அவ்வளவு அவமானமா நினைக்கிறீங்க?
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
உங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க வாங்கினா அத்தியாவசியம், உங்க மனைவி வாங்கினா ஆடம்பரம்.
சிரிச்சா மாதிரியே இருக்கணும்.
ஆமா, என் மனைவி வந்து காசு வாங்குறாங்கன்னு சொல்றதுலயே உங்களுக்கு கஷ்டம் இருக்கு.
உங்களுக்கு எல்லாம் வேற வேலையே கிடையாதா? எப்ப பார்த்தாலும் சும்மா என்னையே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க.
எப்படி ரெண்டு பேரும் ஆட்டோ ஓட்டுறீங்க? நீங்க ஐம்பதாயிரம் வாங்குறீங்க, அவர் இருபத்தாயிரம் வாங்குறாரு.
சாப்பிடுறத விட யோசிக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் வண்டி ஓட்டணும், நாம எடுக்கிற அமௌண்ட் எடுத்துட்டு அப்புறமா சாப்பிடணும்.
சான்ஸே இல்ல, வேற லெவல்.